ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு அற்புதமான சிவன் கோயில் பார்க்கலாம். இந்த கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் நஞ்சுண்டேஸ்வரா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற நஞ்சுண்டேஸ்வர் சிவன் கோவில். இங்கேருந்து பார்த்தாவே அந்த கபினி ஆறு ஓடுறது தெரியுது. கபினி நதிக்கரையில் தான் இந்த நஞ்சுண்டேஸ்வர் சிவன் கோயில் அமைஞ்சிருக்குது. அந்த கோயில் கோபுரம் தெரியுது பாருங்க, இங்கே நதி பக்கம் இருந்து. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இந்த கோயில் கோபுரம் தெரிகிற இடம் தான் நஞ்சுண்டேஸ்வர் ஆலயம். இப்போ வாங்க கபினி நதியை பார்க்கலாம். பாருங்க, இதுதான் வந்து கபினி ரிவர். இது வந்து காவிரி நதியோட துணை நதி. இது வந்து கர்நாடகாவில் டி நரசிபுரா அப்படிங்கிற இடத்துல வந்து காவிரி நதியோட போய் சேர்ந்துரும், சங்கமம் ஆயிரும். இங்கே வந்து எப்பவுமே இவ்வளவு கூட்டம், இவ்வளவு மக்கள் வருவாங்க. இங்கே பரிசல் போகணும் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி பரிசல் சவாரி இருக்கும், போயிட்டு வரலாம். நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க அவங்க. அவ்வளோவா ஆழம் இருக்காது, நமக்கு நல்லா சின்ன குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணி குளிக்கலாம் இந்த இடத்துல. நாங்கள் இந்த கோயிலுக்கு ரெண்டாவது தடவை வந்திருக்கிறோம். நல்லா பெரிய ரிவராக தான் இருக்குது இல்லையா இந்த கபினி ரிவர். இங்கே வந்து எப்போவுமே இவ்வளோ கூட்டம், இவ்வளோ மக்கள் வந்து எப்போவுமே இங்கே வந்துட்டு இருப்பாங்க. இது வந்து ரெகுலர் இங்கே. மற்றபடி இங்கே வந்து இந்த மாதிரி ஹார்ஸ் ரைடிங், ஹார்ஸில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஈவினிங் டைம் நல்லா சூப்பராக இருக்கும். லேடிஸ் ட்ரெஸ் மாற்றுற ரூம் இப்படி எல்லாம் உண்டு இங்கே. தண்ணி நல்லா நிறைய ஃபுல்லாக தான் ஓடுது. மக்கள் பண்ணுற கலீஜு தான் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் துணியை அவுத்து அவுத்து போட்டு அந்த வேலையை மட்டும் நம்ம மக்கள் விடுறதில்லை. தண்ணி நல்லா கிறிஸ்டல் கிளியராக தெளிவாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே டி நரசிபுராவில் குளித்ததுனால இங்கே குளிக்கலை. அந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது பார்க்க இது பார்க்க அது பார்க்குறவங்க அதில் பாருங்கள். இந்த கபினி ரிவர் வந்து காவிரியோட சங்கமம் மாறுதெல்லாம் அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருப்பேன்.
இந்த இடமே ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர். இந்த இடம் அருமையான இடம். கோயில் ராஜகோபுர தரிசனம்.
ದೇವಾಲಯ ಎದುರು ಭಾಗದಲ್ಲಿ
கோயில் போகிற வழியிலேயே தான் இந்த சிவன் சிலை இருக்கும்.
ದೇವಾಲಯ ಸುತ್ತಮುತ್ತ ಎಲ್ಲಂದ್ರಲ್ಲಿ ಯಾರು ಗಲೀಜು ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗಬಾರದು, ಸ್ವಚ್ಛತೆಯನ್ನು ಕಾಪಾಡಬೇಕು.
இது பார்க்கலாம். இது வந்து ஆலகால விஷம் அருந்திய அந்த நஞ்சுண்டேஸ்வரர் சிவனுடைய சிலை இது.
ಪ್ರತಿಯೊಂದು ವಾಹನ ಯಾವುದೇ ಇರಲಿ, ಫೋರ್ ವೀಲು
அந்த கழுத்துல நடுவுல அந்த விஷம் அருந்தியது, அந்த கருப்பு புள்ளி தெரியுது பாருங்க.
ವಾಹನದಲ್ಲಿ ಯಾವುದೇ ಬೆಲೆ ಬಾಳುವ ಮೊಬೈಲ್ಗಳು, ವ್ಯಾನಿಟಿ ಬ್ಯಾಗು, ಚಿನ್ನಾಭರಣ, ಲ್ಯಾಪ್ಟಾಪ್ ಮೊದಲಾದವುಗಳನ್ನು ವಾಹನದಲ್ಲಿ ಇಡಕ್ಕೆ ಹೋಗಬಾರದು.
அதுல அந்த புள்ளி தெரியுதா? அந்த விஷம் அருந்தியது
ಕಳ್ಳರು ಕಾರಿನ ಗ್ಲಾಸ್ ಒಡೆದು ಕಳ್ಳತನ ಮಾಡುವ ಕಳ್ಳರಿದ್ದಾರೆ ಜಾಗೃತಿ.
நீலகண்டேஸ்வர், நீலகண்டேஸ்வர் சிலை. இங்க வந்து அந்த நாகம் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுருக்குறாங்க.
ಕಪಿಲಾ ನದಿಯಲ್ಲಿ ಸ್ನಾನಕ್ಕೆ ಬರುವಂತಹ ಭಕ್ತಾದಿಗಳು ತಮ್ಮ ಬೆಲೆ ಬಾಳುವ ಒಡವೆ, ವಸ್ತ್ರ, ಚಿನ್ನಾಭರಣ, ಮೊಬೈಲ್ಗಳು, ವ್ಯಾನಿಟಿ ಬ್ಯಾಗು, ಲಗೇಜ್ಗಳು ಬಹಳ ಜೋಪಾನವಾಗಿ ನೋಡಿಕೊಳ್ಳುವ
விளக்கேற்றி வழிபடுறவங்க வழிபடலாம். நாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாப்ல இருந்து பார்க்கும்போதே இந்த சிலை தெரியும், நல்லா தெரியும், ஹைட்டு உயரமா. இப்போ வாங்க நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம்.
ಕೊಂಡ್ರು ಪ್ರಸಾದ ದೇವಾಲಯ ಎದುರು ಭಾಗದಲ್ಲಿ.
இங்க பாருங்க, இந்த மாதிரி இது வந்து சாம்பிராணி போடுவாங்க. இது வந்து இங்க வந்து கண் திருஷ்டிக்கு பண்றதா அவங்களுடைய நம்பிக்கை.
ದೇವಾಲಯ ಸುತ್ತಮುತ್ತ ಎಲ್ಲಂದ್ರಲ್ಲಿ ಯಾರು ಗಲೀಜು ಮಾಡಕ್ ಹೋಗ್ಬಾರ್ದು, ಸ್ವಚ್ಛತೆಯನ್ನು ಕಾಪಾಡಬೇಕು.
வரிசையா உட்காந்துருக்கிறாங்க எல்லாரும், இந்த மாதிரி பண்ணுவாங்க. கண் திருஷ்டிக்கு அது.
ಪ್ರತಿಯೊಂದು ವಾಹನ ಯಾವುದೇ ಇರಲಿ, ಫೋರ್ ವೀಲು ವಾಹನದಲ್ಲಿ ಯಾವುದೇ ಬೆಲೆ ಬಾಳುವ ಮೊಬೈಲ್ಗಳು, ವ್ಯಾನಿಟಿ ಬ್ಯಾಗು, ಚಿನ್ನಾಭರಣ, ಲ್ಯಾಪ್ಟಾಪ್ ಮೊದಲಾದ ಯಾವುದೇ ವಸ್ತುಗಳನ್ನು ವಾಹನದಲ್ಲಿ ಇಡಕ್ಕೆ ಹೋಗಬಾರದು.
கோவில் ராஜகோபுர தரிசனம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது அப்படின்னு.
ಸುತ್ತಮುತ್ತ ಕಳ್ಳತನ ಮಾಡುವ ಕಳ್ಳರಿದ್ದರೆ ಜಾಗೃತಿ.
நல்லா ஒரு மாதிரி கோல்டு கலர் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ಯಾರು ನದಿ ಒಳಗೆ ಹಳೆ ಬಟ್ಟೆ, ಪೇಪರ್, ಹೂವು, ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಕವರು ಯಾವುದೇ ವಸ್ತುಗಳನ್ನು ಯಾರು ನದಿಗೆ ಹಾಕಬಾರದು.
நல்லா சூப்பரா இருக்குது கலரு, கலர்ஃபுல்லா.
ಅಲ್ಲೆಲ್ಲ ಕಸದ ಬುಟ್ಟಿ ಅವಸ್ಥೆಗಳಿದೆ, ಅಲ್ಲೇ ಹಾಕತಗದು.
இது வந்து கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற நந்தி சிலை. இங்கே பார்த்துட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது வந்து விநாயகர் கோவில். அதுவும் பார்த்த பின்னாடி தான் நாம் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோவிலுக்கான ரதம் எல்லாம் நிற்குது. கோவில் வீதியை ஒரு வலம் வந்த பின்னாடி கோயிலுக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள் இந்த ஸ்ட்ரீட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. கோவிலை சுற்றிலும் இந்த கோபுரம் ஃபுல்லாகவே வந்து இந்த சிற்ப கலைகள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கலர், அந்த கோல்டு கலர் கொடுத்துருக்குறாங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக நீளமாக அந்த பிரகாரம் போய்கிட்டே இருக்குது.
இது வந்து ஸ்ரீ சிருங்கேரி சங்கர மடம், நஞ்சன்கூடு. இந்த ஸ்ட்ரீட்டே நல்லா இருக்குது. நல்லா அக்ரஹாரம் மாதிரி செம்ம நீட்னஸாக இருக்குது. அக்ரஹாரம் முழுவதுமே கோபுரத்தை சுற்றியும் இந்த சிற்பக்கலைகள் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த பக்கமும் ரெண்டு ரதம் இருக்குது. அங்கே ஒரு மூணு ரதம் இருந்தது. இந்த பக்கம் சிற்பங்கள்ல வரிசையாக ஃபுல்லாக விநாயகர் தான் இருக்கிறாரு. ஒரு ஒரு விநாயகராக இருக்கிறாரு பாருங்க. இந்த பக்கம் விநாயகருக்கு பத்து கைகள் இருக்குது. இந்த பக்கம் பிரகாரம் ஃபுல்லாகவே விநாயகர் விநாயகர் தான் போல இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற விநாயகர் தன் மனைவியோட இருக்கிறாரு. இதுலேயும் விநாயகர் மனைவியோட இருக்கிறாரு. இந்த பக்கம் ஃபுல்லாகவே விநாயகர் சிற்பங்கள் தான். யாழி இருக்குது, யாழி.
ಖರೀದಿ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗಬಾರದು, ಸ್ವಚ್ಛತೆಯನ್ನು ಕಾಪಾಡಿ.
விநாயகர் பாருங்க, பஞ்சமுக விநாயகர்.
ಮಾಡುವ
இதற்கு ஐந்து முகங்கள் இருக்குது.
ಕಪಿಲಾ ನದಿಯಲ್ಲಿ ಸ್ನಾನಕ್ಕೆ ಹೋಗಿರುವಂತಹ ಭಕ್ತಾದಿಗಳು ಬಹಳ ಬೇಸರದಲ್ಲಿದ್ದಾರೆ. ತಮ್ಮ ಬೆಲೆ ಬಾಳುವಂತಹ ಉಡುಗೆ ವಸ್ತ್ರ, ಚಿನ್ನಾಭರಣ, ಮೊಬೈಲ್ ಅಲ್ಲಲ್ಲೇ ಕಸದ ವ್ಯವಸ್ಥೆಗಳಿದೆ, ಅಲ್ಲೇ ಹಾಕಬಹುದು.
கோவிலுக்கு மாலை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுல பாருங்க, ரெண்டு காலையும் தூக்கிய நிலையில அது ஒரு பெண்ணின் சிற்பம் போல இருக்குது. நிறைய இந்த மாதிரி இங்க சிற்பங்கள் நிறைய வரிசையா இருக்குது. இந்த ஒரு பிரகாரம் முழுவதுமே இந்த விநாயகர் சிற்பங்கள் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான விநாயகர். ஓகே, இப்போ கோயில் மெயின் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இந்த பக்கம் வராகி அம்மன் இருக்குது பாருங்க. வராகி அம்மன். இந்த பக்கம் நிறைய அம்மன் சிலைகளா இருக்குது. ஏழு நிலை ராஜகோபுரம். நல்லா ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு மாதிரி சிற்பமாக இருக்குது. ஒரு சில இதில் சிவபெருமான் வந்து சக்தியை மடியில் வச்ச மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது அதெல்லாம்.
இந்த கோவிலில் இருக்கிற சிறப்பு அம்சங்கள்ல இந்த நந்தியும் ஒன்று. எல்லா சிவாலயங்களிலும் நந்தி மூலவரை பார்த்து சிவபெருமானை பார்த்து அமர்ந்த நிலையில்தான் இருக்கும். இந்த கோவில்ல கோபுரமே சிவபெருமானாக கருதப்படுவதால் இந்த நந்தி வந்து கோபுரத்தை பார்த்து அமர்ந்திருப்பது இந்த கோவில்ல மட்டுமே இருக்கிற சிறப்பம்சம். இந்த கோவில்ல இருக்கிற மற்றும் ஒரு சிறப்பம்சம் வெண்ணெய் சாத்தி விநாயகர். விதவிதமான வெண்ணெய் அலங்காரத்துல தினமும் காட்சி கொடுப்பார். அந்த விநாயகருக்கு மட்டும் ஏசி கண்டிஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த கோவில்ல துலாபாரமும் எடுக்கிறார்கள். நாம வந்து நம்ம எடைக்கு எடை பொருட்களும் இங்கே கொடுக்கலாம். பொதுவாக இந்த ஸ்தலம் வந்து நோய் தீர்க்கிற ஸ்தலமாக தான் கருதப்படுகிறது. தீராத நோய் இருக்கிறவங்க சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் செய்து அதை பிரசாதமாக வாங்கி சாப்பிடலாம். இந்த சிற்பம் காலில் செருப்பெல்லாம் அணிந்து அந்த காலத்திலேயே அவங்க நாகரிகமாக இருந்ததாக காட்டுது. அருமையான தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது. நாங்கள் வந்து எங்கள் வெட்டிங் டே அன்னைக்கு போயிருந்ததுனால எல்லாருக்குமே கடலை மிட்டாய் அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தோம். தீராத வியாதி இருக்கிறவங்க, விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவங்க, தோல் வியாதி இருக்கிறவங்க இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் செய்து அதை பிரசாதமாக வாங்கி சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம இதே போன்ற ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, thank you.